அனைவருக்கும் கணித வணக்கம். இப்போ பார்க்க போகிறது திறனறிவில் ஃபைண்ட் மிஸ்ஸிங் நம்பர். இப்போ பார்த்தீங்கன்னா 6, 11, 8, 9, 14, 11, 11, 16 கொஸ்டின் மார்க் கொடுத்துருக்காங்க, ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த கணக்கை என்ன ட்ரிக்ஸில் ஃபாலோ பண்ணி நம்ம கண்டுபிடிக்க போகிறோம்? இந்த கணக்கை பொறுத்த வரைக்கும் காலம், அந்த காலமில் ஒவ்வொருலையும் பார்க்க போகிறோம். முதல் காலம் எடுத்துக்கிறோம். அப்போ 6, 9, 11ன்னு இருக்குது. இப்போ என்ன செஞ்சுருக்காங்கன்னா 6ஓட 3 கூட்டியிருக்காங்க. ஃபஸ்ட்டு கூட்டி 9. அடுத்து என்ன செஞ்சுருக்காங்க? ப்ளஸ்ஸு 2. ஃபஸ்ட்டு 3 கூட்டியிருக்காங்க, அப்புறம் 2, 9 2 11. அடுத்து காலம் 2 பார்த்தீங்கன்னா அதே மாதிரி 11ஓட 3 கூட்டியிருக்காங்க, கூட்டினால் 14. அப்புறம் என்ன செஞ்சுருக்காங்க? 2 வந்து கூட்டியிருக்காங்க. 14 2 16 இருக்குங்களா? அந்த வரிசையில் சிமிலர்லி காலம் 3 வந்து எப்படி என்ன பண்ண போகிறோம்? அதே மாதிரி 8ஓட ஃபஸ்ட்டு என்ன பண்ணியிருக்காங்க? 3 கூட்டியிருக்காங்க. கூட்டினால் என்ன வரும்? 11. அடுத்த ஸ்டெப் என்ன செய்றாங்க? 11ஓட 2 கூட்டியிருக்காங்க. கூட்டினால் வரக்கூடிய விடை 13. அப்போ இந்த கணக்குக்குரிய விடை வந்து 13. ஆன்சர் வந்து 13. ஃபஸ்ட்டு என்ன பண்ணிருக்காங்க? ஃபஸ்ட்டு 3 கூட்டியிருக்காங்க, ப்ளஸ்ஸு 3, அடுத்து ப்ளஸ்ஸு 2. இந்த ட்ரிக்ஸை ஃபாலோ பண்ணி இந்த கணக்கை செஞ்சுருக்காங்க. வரக்கூடிய விடை 13. புரிஞ்சுங்களா?